இன்று 15வது நாளாக நம்முடைய பிரச்சாரம் சிதம்பரம் தொகுதியிலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 2 மணி அளவில் இன்றைய பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு மாலை 4 மணி அளவில் நெய்வேலியிலே நடைபெறுகிற பொதுக்கூட்டத்தில் நான் பங்கேற்க வேண்டும் என்பதால் நேற்று நாம் திட்டமிட்ட இந்த பயணத்திலே மாற்றத்தை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். மாலையில் நடைபெறுவதாக இந்த பகுதி இருந்த இந்த பகுதி இப்போது காலையிலே நாம் மாற்றியிருக்கிறோம். காலையிலே சிதம்பரம் நகரத்திலே நாம் வாக்கு சேகரிப்பதாக இருந்தது. என்றாலும் கூட இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு உடனே தயாராகி இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். 2 மணிக்குள்ளாக கடைசி பாயிண்டை நாம் முடித்தாக வேண்டும். அதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை. அதை விட முக்கியமாக 2 சக்கர வண்டியில வரக்கூடியவங்க தயவுசெய்து வர்றதை தவிர்த்துட்டு ஊருக்கு போங்க, கிராமங்களில் போங்க. வெளியூரிலிருந்து வரக்கூடிய கார் என் கூட தயவுசெய்து வராது. இது பல வகையில் எனக்கு வந்து நேரத்தை பாழ்படுத்துறது. டூ வீலருக்கு முன்னால போறதுனால என்னால வேகமா போக முடியும். அடுத்து வந்து தேர்தல் அதிகாரிகள் இதை பூரா வந்து வீடியோ பண்றாங்க. அது முழுக்க என்னுடைய கேண்டிடேட் செலவுல அவங்க எழுதிடுவாங்க. நம்முடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு தேர்தல் வியூகம் வகுத்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் அவருடைய எண்ணம். ஈடேற வேண்டும், அவருடைய வியூகம் வெற்றி பெற வேண்டும், அவருடைய நோக்கம் நிறைவேற வேண்டும். அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய பணிகள் இந்த எஞ்சிய நாட்களில் சிறப்பாக அமைய வேண்டும். வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து இந்த ஆட்சி பாரதிய ஜனதா ஆட்சி வெகு மக்களுக்கு விரோதமான ஆட்சி, அதை தூக்கி எறிவதே நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது என்பதை எடுத்துரைத்து நமக்கு பானை சின்னத்திலே வாக்கு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பகுதி வாழ் வாக்காளர் பொதுமக்களே, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த, rahul gandhi அவர்களின் கரங்களை வலுப்படுத்த உங்களின் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று பள்ளிப்படை வாழ் வாக்காள மக்கள் அனைவருக்கும் வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் பள்ளிப்படை மக்களின் சின்னம், பள்ளிப்படை தாய்மார்களின் சின்னம், இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு சின்னம், கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், எழுச்சியின் சின்னம், புரட்சியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், அடுத்த பாயிண்ட், அடுத்த பாயிண்ட்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.